நீங்க என்ன பண்ணுவீங்க? ஓட்டுறது மட்டும் தான் ஆசை இருக்கும், செக் பண்றதெல்லாம் விட்டுருவீங்க.
ஆமா. மத்ததெல்லாம் விட்டுரும்.
ரைட்டா?
கண்டிப்பா.
கடைசியில ஓட்டிட்டு போய் அது எங்கேயாவது போய் முட்டிட்டு நிற்கும். அந்த மாதிரி இந்த படிநிலைகள் அப்படின்றது ஒன்று ஒன்றா சொல்லி தரணும்.
சொல்லித்தரோம்.
நீங்களும் பிரியாணி சாப்பிட்டீங்க அதே ஹோட்டல்ல, நானும் பிரியாணி சாப்பிட்டேன் அதே ஹோட்டல்ல. ஆனா என் டேஸ்ட்டும் உங்க டேஸ்ட்டும் ஒன்னான்னு தெரியாது.
சரி.
ஒன்றும் இல்லை, ஒரே ஆள் சமைங்க, எனக்கு உப்பு ஜாஸ்தின்றேன், அதே சமையல் தான், உங்களுக்கு உப்பு கம்மின்றீங்க.
ம். உப்பு கம்மி. ஆமா.
ரைட்டா? ஸோ உங்க டேஸ்ட் வேற.
நம்ம எல்லாரும் டேஸ்ட்.
அதே மாதிரி அனுபவம்ன்றது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான அனுபவம். அப்படின்னா அந்த யூனிக் நம்ம கொடுக்குற தீட்சைகள் எல்லாமே வந்து குரு பாரம்பரியத்துல வர்ற தீட்சைகள்.
ம். ம். ம்.
அந்த பாரம்பரியத்துல ஒவ்வொரு குரு பாரம்பரியத்தும் ஒரு யூனிக்னஸ் இருக்குல்ல.
ம்.
ஏன் அடுத்தவங்களை நீ நம்புறேன்னா முதல்ல உன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லை, நீ எடுக்கிற முடிவு சரியா இருக்குன்றத நம்பிக்கை இல்லை, அதனால நீ அடுத்தவங்களை கேட்குற.
ம். ம்.
அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. உன்னை உணர்ந்து முடிவெடுக்கிறது வேற, அகங்காரத்துல முடிவெடுக்கிறது வேற. ரைட்டுங்களா? இப்போ உங்களோட லைஃப்ல நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்க ஏதோ ஒரு குழப்பத்துல இருப்பீங்க. ஏதோ ஒரு குழப்பத்துல ஏதோ ஒரு முடிவுக்காக கடவுள்கிட்ட வேண்டிட்டு இங்க ஏதோ ஒரு வேலை பார்த்துருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
நமக்கு சம்மந்தமே இல்லாம தெருவுல ஏதாவது நாலு பேர் பேசிட்டு போகும்போது அவன் ஏதோ அவன் பிரச்சனை ஏதோ பேசிட்டு போயிட்டு இருக்கான், நம்மளுக்கு பதில் சொல்ற மாதிரி அங்கிருந்து முடிவுகள் வரும் கொடுக்கும்.
ம். ம். வரும். ம்.
அவன் இதுவே வந்து நிறைய பேருக்கு ஷாக்கிங்.
ம்.
ஏன்னா ஸ்ரீவித்யா உபாசனை மார்க்கத்துல உச்சிஷ்ட மகா கணபதி தரமாட்டாங்க.
ம்.
அப்படியே கொடுத்தாங்கன்னா நீங்க ஒரு எல்லா தீட்சையும் எடுத்து பூர்ண தீட்சை எடுத்து 10 வருஷம் கழிச்சு உச்சிஷ்ட கணபதி கொடுப்பாங்க.
ஓ!
ஆனா நம்மளதுல இருந்து முதல் தீட்சையா தான்.
அதான்.